அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது நான் எங்கே போயிட்டுருக்கேன், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அஃப்ரீனா ரிஃபானாக்கு வந்து நோட்டு அப்புறம் வந்து அட்டை போடுறதுக்காக ப்ரௌன் சீட்டு அதெல்லாம் வந்து வாங்க போகிறேன். அதை தான் வீடியோவாக எடுத்திருந்தேன். அந்த வீடியோவும் அதுக்கப்புறம் அஜி பேர் நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். ரெண்டு வீடியோ சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மன்னார்குடிக்கு வந்திருக்கேன். நான் மன்னார்குடிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு கடையில் வந்து நோட்டு ஒரு ரெண்டு நோட்டு தான் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ப்ரௌன் சீட் மட்டும் வாங்கினேன். இங்கே வாங்கிட்டு வேறு கடையில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ரோக்கு போயிருந்தோம். மெட்ரோவில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபாஜில் வந்திருக்காரு. அவருக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அவரும் ஸ்கூலில் சேர்ந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன வாங்க வந்த? ஸ்நாக்ஸ் பாக்ஸா? ஆ, என்ன எந்த கிளாஸ் படிக்கிற நீனு? ஆ ஆ ஃபாதில் ஸ்கூல் சேர்ந்துட்டான் ஃப்ரெண்ட், ஸ்கூல் படிக்க போகிறான்.
இந்த பவுச் தான் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எதை வீடியோ எடுக்கிற?
இதே மாதிரி இன்னொன்று பார்க்குறோம். ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அங்கேயும் போய் கேட்டு வந்துட்டோம், ஒன்று தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி, இங்கே கா நான் தேடுறேன் வீடியோ.
இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போனால் தான் தெரியும்.
இந்த வச்சுட்டேன். அதை என்கிட்ட கூட குடி. இது பென்சில் மாதிரி இந்த மாதிரி வாங்குவோமா?
இதெல்லாம் நல்லா இல்ல.
ம் ஆ சி நீ அத்தை பஸ்ஸில் எடுத்து காட்டுவேன்னு எனக்கு தெரியும்.
எல்லாம் பிடிஎஸ்.
இன்னொரு பவுச் அதே மாதிரி கிடைக்குதான்னு நானும் எவ்வளோ தேடி பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், கிடைக்கல.
இல்லையா?
இது பாரு, சூப்பரா இருக்கும்.
என்னது?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பவுச் தேடி தேடி தண்ணி தாகம் எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் ஜூஸ் வாங்கி ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இருந்தோம். தண்ணி பாட்டில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இதே மாதிரி நான் வந்து ரிஃபானாக்கு மட்டும் ஒரு ஒரு பாட்டில் வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆனால் பெரியவளுக்கு வாங்கலை, சின்னவளுக்கு மட்டும் வாங்கியிருந்தேன். இங்கே பார்த்தா இது உள்ளதை வந்து ரெண்டு பாட்டில் இருக்குது இந்த பாட்டிலுக்குள்ளேயே. அது வந்து தனியாக எடுத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வீடு மீஷோலேயே ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். மூணு பாட்டில் வச்சு என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் தான் நான் வாங்கியிருக்கேன் ரிஃபானாக்கு. நான் வீட்டில் போய் காட்டுறேன் பாருங்கள். ஒரு வழியாக வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போகும்போது மணி நாலரை, திரும்பி வரும்போது எட்டு மணி ஆயிடுச்சு. அவ்வளோ நேரமாக வந்து ஒரு ஒரு கடையிலையா நோட்டுக்கு வந்து ஏறி ஏறி இறங்கணும். கடைசியாக தான் மெட்ரோவுக்கு போனோம். அங்கேயுமே வந்து ஒரு நோட்டு இருந்தால் ஒரு நோட்டு இல்லை, நீங்களே தேடி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ அவசரத்துக்கு அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்புறமா ஒரு வழியாக தேடி எடுத்துட்டு ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா யார் வீட்லேயோ கல்யாணம், அவங்க வந்து அழகாக சோடிச்சு வச்சுருந்தாங்க. அதான் அதையும் ஒரு வீடியோ எடுத்தோம். ஒரு வழியாக நாங்கள் வீட்டுக்கே வந்துட்டோம். இப்போ வந்து நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஸ்டிக்கர் வாங்கியிருந்தோம் ரெண்டு பேருக்குமே சேர்த்து. அப்புறம் இந்த நோட்டெல்லாம் வந்து தேடி கண்டுபிடிச்சி பார்த்து பார்த்து எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, எங்கள் அப்சா பொண்ணு வந்து இன்றைக்கி ஃபுல்லாக எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்க அம்மா வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ப்ரௌன் ஷீட் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த பவுச்சு, இது இது இந்த பவுச்சு வந்து ஒன்று இருந்துச்சு, இன்னொன்று இல்லைன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ நேரம் தேடு தேடுன்னு தேடணும். கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என் பெரிய பொண்ணு என்ன சொன்னான்னா, அவளுக்கு மட்டும் நீ தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துருக்க, எனக்கு வாங்கி கொடுக்கல, அதுக்கு பதில் நான் இந்த பவுச் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு இந்த தண்ணி பாட்டில் தான் வந்து ரிஃபானாக்கு வாங்கியிருக்கேன். அந்த பவுச்சு அஃப்ரீனாக்கு. நான் எப்போவுமே எது வாங்கினாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே வாங்கி கொடுத்துருவேன், சண்டை வராமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி தான் வந்து வாங்கி கொடுக்கல, மாற்றி மாற்றி வந்துருச்சு. அப்புறம் ஒரு சென்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபாக் சென்ட் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் அவ்வளோ ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா கை செயின் வந்து வாங்கிக்கிட்டாளுங்க. கடைக்கு போனால் ஏதாச்சும் ஒன்று வாங்காமல் வர மாட்டாளுங்க. அதுக்கப்புறம் வந்து அஜி பெருநாக்கு வந்து இந்த புடவை தான் நாங்கள் வந்து எடுத்திருந்தோம். இது வந்து எங்கள் அம்மாவுக்கு, இந்த கலர் வந்து எனக்கு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போது எங்கள் அப்சா குட்டி பார்த்தீங்கன்னா அவளாக பேசிகிட்டு இருந்தா, அதையும் அப்படியே வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்களேன்.
ஆ, சோன் அடிக்குதா? யார் அடிக்கிறா? அஜி சத்தாவா? அஜி சத்தாவா அடிக்குது? இந்தா உன்கிட்ட கொடுக்க. ஹலோ அப்சாவா? ஆ, அழுவாம இருக்காளே. இந்தாம்மா அப்சா, உன்கிட்ட கொடுக்க சொல்றாங்க. இந்தா பேசு, என்னன்னு கேளு.
கட் பண்ணிருச்சா? இல்ல பேசு, பேசுறாங்க பாரு, லைன்ல இருக்காங்க,
ஹலோ ஹலோ அச்சா.
லைன்ல இருக்காங்க, பேசு. இந்தா.
இங்க பாரு.
ஆ
சோனா அடிக்குது.
ஷோன் அடிக்கல, நீ பேசு. ஏன் நீ பேச? நீ பேச மாட்டியா?
அப்பா நீ
ம் அங்க பாரு, பாப்பா அழுவுது. ஆ பாப்பா அழுவுது பாரு, கையெல்லாம் உடஞ்சி கிடக்கு பாரு பாப்பாக்கு. அங்க பாரு, காயமா இருக்கு கையெல்லாம். சீக்கிரம் தூக்கு பாப்பாவை, அழுவுது பாரு. சரி நீ இந்தா பால் குடி. ஏன் சொல்லு பேச்சு கேட்க மாட்டியான்னு அடி. சரி பாய் சொல்லிடு எல்லாருக்கும்.
பாய்.
லைக் பண்ணுங்க சொல்லு, ஷேர் பண்ணுங்க சொல்லு.
லைக் பண்ணுங்க,
இங்க வரு சொல்லு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம பாட்டுக்கு அவளை கண்டுக்காமல் இருந்தால் தானாக பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து வீடியோ எடுத்தால் வந்து அவ்வளோக்கா பேச மாட்டேங்கிறா. வீ நம்ம பாட்டுக்கு கண்டுக்காமல் நம்ம வேலையை பார்த்தோன்னா நல்லா அழகாக பேசிகிட்டு இருக்கிறா. அவங்க அத்தாட்ட பேசுகிற மாதிரி ஃபோனில் பேசுகிறா நல்லா. சரி வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். எப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் புக்குக்கெலாம் வந்து நான் அட்டை போட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே புக்குக்கு அட்டை போடுற வரைக்கும் வாயை மூட மாட்டாளுங்க. ஸ்கூல் திறந்த கையோடு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள்லேயே எங்கள் மிஸ் வந்து புக்குக்கு அட்டை போடாதவங்கெல்லாம் ஸ்கூலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிலாம் வந்து சொல்லுவாளுங்க ரெண்டு பேரும். அதை வாங்கி போட்டு கொடுத்தா தான் வாயை மூடுவாளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வர வீடியோ பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் நாக்கு எடுத்த வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் நாக்கு மொதல் நாள் நைட்டு பூ வாங்கி கட்டிகிட்டு இருக்கிறேன். அஜி பேர்நாக்கு வந்து அவ்வளோக்கெல்லாம் வந்து நான் வீடியோ எதுவும் எடுக்கலை. கறியோடு மாரடிச்சிட்டு கிடக்க தான் நேரம் சரியாக இருந்துச்சு. காலையில் பார்த்திங்கன்னா காலை சாப்பாடு இட்லி சுட்டு வடை வட்டலப்பம் செஞ்சுருந்தோம். மத்தியானம் கரியானம் வெறும் சோறு தான் ஆக்கியிருந்தோம். பூ கட்டிகிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா என் தங்கச்சி வந்து குட்டி பொண்ணுக்காக கொலுசு வாங்கிட்டு வந்திருந்தா. அதை வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா. அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிச்சேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்திங்கன்னா நிறையா மூத்து கொலுசு வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பெருநாளைக்கு மொதல் நாள் நைட்டே வந்து நான் வந்து வட்டலாப்பம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன்.
காலையில் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு டேஸ்ட்டும் வந்து நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு நாங்கள் பெருநா அன்னைக்கு காலையிலேயே தொழுதுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் வீட்டில் வந்து விருந்தாளி வந்து குட்டி பொண்ணு தான் வந்து இருந்தாங்க. எங்களுக்கு சலாம் கொடுத்து முசாபா செஞ்சாங்க. அவளை வச்சுக்கிட்டு என் ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா மேக்கப் பண்ணுறேங்கிற பேரில் ஏதோ பண்ணி விளாண்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான். அன்னைக்கு ஃபுல்லாக வந்து கறி அப்புறம் வந்து கறியோடையே மாரடிச்சிட்டு இருந்தேன். வேறு எந்த வேலையும் பார்க்கல நான். கறி வர வர வந்து அதை எடுத்து எடுத்து வச்சுட்டு நல்ல கறியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து சுத்தம் பண்ணி அதை வந்து நான் எடுத்து வச்சுட்டு இப்போது வந்து நான் பெருநா கொல்லைக்கு நாங்கள் வந்து நைட்டு ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. நான் வந்து பெருநா கொல்லைக்கு கிளம்பி போயிட்டேன்.
கிளாஸ் வாங்குறேன். சரிம்மா.
குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகளை விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த பொம்மை எடுத்தாலும் நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய் தான். வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. என்னப்பா இந்த கடையில எதை எடுத்தாலும் நூறு ரூபாயா? அட ஆமாப்பா, தரமான அழகான குழந்தைகளை கவரக்கூடிய அற்புதமான வாங்க, விதவிதமான பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள், எதை எடுத்தாலும் நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய்.
இது நல்லா இருக்கா? ஆ வேணுமா? ரிஃபானா, ம் இது வேணும் எனக்கு. இது வேணாவா? ஆஹா, அது என்ன ஒன்று தான் இருக்கு. எனக்கு இது வேணும்.
குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகளை விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு இது வேணும். நீ வேற வாங்கிக்க.
எந்த பொம்மை எடுத்தாலும் நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய் தான். அருமையான பொம்மைங்க, அழகழகான பொம்மைங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். பொம்மை வேணுமா வாங்கி.
எடுத்துட்டியா? ஒன்று தான் இருக்கா? இது ஒன்று வேற டேமேஜா இருக்கு.
விதவிதமான பொம்மைங்க, குழந்தைகள் விளையாடும் பொம்மைங்க, எதை எடுத்தாலும் நூறு ரூபாய் தாங்க.
தக்க பாரு, வேற வேற தக்க போடு. எவ்வளோ தோடு?
வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. பொம்மைகள், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எதை எடுத்தாலும் நூறு, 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 நூறு.
இந்த கம்பிலாம் ஒரு மாதிரியா இருக்கு.
குழந்தைகள் விளையாடக்கூடிய அழகழகான பொம்மைகளை விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த பொம்மை எடுத்தாலும் நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய் தான். வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க.
இது நல்லா
என்னப்பா இந்த கடையில எதை எடுத்தாலும் நூறு ரூபாயா? அட ஆமாப்பா, தரமான அழகான குழந்தைகளை கவரக்கூடிய அற்புதமான அழகழகான பொம்மைகளை நூறு ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க.
இது நல்லா இல்லையா? சூப்பரா இது எடுத்துக்கிறேன் அப்ப நானு. இதை எடுத்துக்கிறேன். ஆ, அது நல்லா இருக்கு. நீனு நீ இதை எடுத்துக்க.
இங்க வெறும் நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய்.
மாத்தி மாத்தி போட்டுக்கோங்க. இதுல எந்த கலர் நல்லா இருக்கு? ஊதா கலர். ஆ ஒன்னையும் காட்டாது. நூத்தி ஐம்பது ரூபாயாண்டி. பாக்குறேன் பாக்குறேன். ஆ சரிடி. சும்மா போலா இருக்குது. லொடுக்கு விழுந்திருக்கீங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பெருநா கொல்லையை சுற்றி பார்த்துட்டு அன்னாசி பழம் கேட்டா ரிஃபானா. அன்னாசி பழமும் வாங்கிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சரியான தண்ணி தாகம். நாங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உருகிடுச்சு. சரி ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். இப்போ வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஃப ஜக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து வேறு ஜக்கு பார்த்தோம். அது வந்து கொஞ்சம் போலாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ஸ்ட்ராங்காக இல்லை. அதனால் இந்த ஜக்கு வாங்கினோம். அதுக்குள்ளேயே வந்து நாலு டம்ளர் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு குட்டிக்கு வந்து குட்டீஸ்க்கு வந்து தொட்டியில் போடுறதுக்கு இந்த விளையாட்டு ஜாமான் வாங்கினோம். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் வந்து ரிஃபானா ஏற்கனவே வச்சுருக்கா, வேளாங்கண்ணியில் வாங்கியிருந்தோம். இந்த கால்குலேட்டருக்காகவே மறுபடியும் இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டா. அதுக்கப்புறம் பேனா ரெண்டு ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு பேனா வாங்கினாங்க. இதே மாதிரி ஏற்கனவே நிறையா பேனா இருக்குது, இருந்தாலும் வாங்கி வாங்கி நாங்கள் சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜும்கா, இந்த ஜும்கா பார்த்திங்கன்னா இது ஒன்று தான் ரிஃபானாக்கு வாங்கியிருந்தா. இது மட்டும் கேட்டால் அவளுக்கு இந்த ஜும்கா. அதுக்கப்புறம் இது வந்து அஃப்ரீனாக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து மூணுத்தில் இந்த இப்போ காமிச்சிட்டு இருக்கேன்ல இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு எது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பெருநாக்கோழிக்கு போகிறதுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, கறிலாம் வந்து கழுவி வச்சுட்டு ஆஞ்சி வச்சுட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆஞ்சி வச்சுட்டு போயிட்டேன். எங்கள் அம்மாவை பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து மசாலா போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா வரத்துக்குள்ளே வந்து நான் வரத்துக்குள்ளே போட்டுட்டாங்க. நான் கறி கழுவும் போது பார்த்தீங்கன்னா என் கையை வந்து வெட்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரியான ரத்தம் போச்சு. அந்த இதோடையே வந்து ஒரு வழியாக நான் கறியை ஆஞ்சி எடுத்து வச்சுட்டேன். அஜி பேர் நான் வந்தாலே கறியை வந்து ஃபஸ்ட்டு அதை ஆஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்து அதை கோர்த்து காய வச்சாதான் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஒரு வழியாக எங்கள் அம்மா மசாலா போட்டு அமுக்கி வச்சுட்டாங்க. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு காலையில் எடுத்து கோக்குற வேலை தான். இப்போது மறுநாள் காலையில் வந்து நான் வந்து கோக்குற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை கோக்குறதுக்காட்டியும் ஒரு வழியாக ஆயிடுவேன். ஒரு ஒரு கறி பார்த்திங்கன்னா கோத்தா சரி சட்டுன்னு உள்ளே போயிடும். ஒரு ஒரு கறி வந்து போகாது, அழுத்தமாக இருக்கும். ஒரு வழியாக வந்து கோத்தும் முடிச்சிட்டேன். அந்த கையை அறுத்ததோடையே வந்து நானும் கோக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து கை வலி, அவங்களால கோக்க முடியாது. நான் தான் முன்னாடிலாம் எங்கள் அம்மா தான் செய்வாங்க. இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக நானே வந்து கோக்குறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிச்சு. நான் வந்து வீடியோவே வந்து கொஞ்ச நாளாக போடுறதே இல்லை. ஒரு ரெண்டு மாதமாக எங்கள் வீட்டுக்கு வந்து புது வரவு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்டில் போட்டிருந்தேன். ஆமாம், என்னோடய தம்பிக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு. எங்கள் வீட்டு குட்டி ராஜா வந்ததுனால நான் கொஞ்சம் ரொ ரொம்ப பிஸி, கொஞ்சம் இல்லை ரொம்ப பிஸி. பாருங்கள், இந்த கறியோட மாரடிச்சதில் என் கை வந்து அறுத்துக்கிட்டது தான் மிச்சம். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோதான் பாருங்கள், ஒரு வழியாக வந்து கறியை கோர்த்து காய வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய வச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நிம்மதியாகவே இருக்கும். அது வரைக்கும் கவலையாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் இந்த வருஷம் கறி வத்தை போட்டிங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சீக்கிரம் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.